எங்கள் தினசரி அப்பம். அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். இதுவரை நடக்காத உங்கள் காரியங்கள் எல்லாம் நடக்கும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நீங்கள் மனிதர்களை அல்ல, ஆண்டவரையே நம்பி ஆண்டவரையே சார்ந்திருக்கும் போது ஆண்டவர் உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்கும்படிக்கு செய்வார். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் முடங்கி போன உங்கள் காரியங்கள், செயலற்று போன உங்கள் காரியங்கள் யாவும் வாய்க்கும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை கடைபிடிப்பதில் மிகவும் உறுதியாயிருங்கள். பிறகு நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் தொடர்ந்து வெற்றி பெறுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் வெற்றி உறுதி. ஆமேன்.